குவைத்து நாட்டில் 20 வருஷம், 30 வருஷம், 35 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே குவைத்துக்கு வந்து 30 வருஷம், 35 வருஷத்தை கடந்தெல்லாம் ரொம்ப பேர் போய்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஊர்லெல்லாம் போய் செட்டில் ஆகலை. இந்த 30 வருஷம், 35 வருஷம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரக்கூடிய காலங்களில் வந்து இங்கே குவைத்தில் இருக்க முடியாது. இந்த கிழவன் கிழவி இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜெனரேஷன், அதாவது இவங்களுடைய பிள்ளைங்க, பேரன் பேத்திங்க, அவங்ககிட்ட நம்ம வேலை பார்க்க முடியாது, இதோட நம்ம ஊருக்கு போயிட வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் தான் எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ரைட்டு, ஓகே. இன்றைக்கி நம்ம ஃபேமிலி ஓரளவு ரன் ஆகணும் அப்படிங்கிறக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு வந்து எல்லாமே தெரியும். அதாவது எல்லாமே தெரியும்னா நம்ம ஊரில் முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா குவைத்து நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருந்த பழைய கிழவன் கிழவிகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தறிவு, படிப்பறிவுங்கிறது வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியனுடைய ரூபாய் மதிப்பு எவ்வளோன்னு தெரியாது. நம்ம இங்கிலீஷில் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இங்கிலீஷ் வேர்டுலாம் அவங்களுக்கு தெரியாது. படிப்பறிவு கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காரங்களுக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு இந்த லிமிட்டில் தான் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி இவங்களை வேலைக்காரங்க, இவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டுக்குள்ளே தான் இவங்களை வச்சுக்கிறணும். குவைத்து காசுக்கும் இந்திய ரூபா மதிப்பும் என்ன என்ன வேல்யூ இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து டோட்டலாகவே எல்லாருக்கும் தெரியும். ஸோ இவ்வளவு காசு நம்ம கொடுக்குறோம், இது வந்து சம்பளம் வந்து நம்ம அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனால் வந்து நம்ம சம்பளம் வந்து இவ்வளோ சம்பளம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கிடையாது, இதை விட கம்மியான சம்பளத்திலே ஆள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய மென்டாலிட்டி திங்கிங் எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையப்போ இங்கே இருந்தவங்க வந்து ரொம்ப பேர் வந்து சொந்த நாடுகளுக்கு திரும்பி போயிட்டாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து இங்கே இதே நாட்டில் இருந்தாங்க. சொந்த நாடுகளுக்கு போனவங்களை திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வீடுகளில் ஒர்க் பண்ணவங்களையெல்லாம் நீங்கள் திரும்ப வாங்க அப்படின்னு சொல்லி விசாவுக்கு டிக்கெட் கொடுத்து வர வச்சாங்க. அந்த மாதிரி வந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவைத்தில் அது 1990, 91 அந்த காலகட்டம். இங்கே வீடுகளில் ஒர்க் பண்ணவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜெமியாக்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பெரிய பெரிய மால்கள் எல்லாம் வேலை இருக்குது, நீங்கள் வாங்க வந்து வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து ஆள் தட்டுப்பாடு இருந்துச்சு. அன்னைக்கு வந்து கூப்பிட்டாங்க. ஆனால் அந்த வீட்டுகளில் ஒர்க் பண்ணக்கூடிய இந்த இன்னைக்கு வரைக்கும் 30 வருஷம், 35 வருஷம் இருந்தவங்கெல்லாம் அன்னைக்கு போகலை. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விசுவாசம், முதலாளிக்கு வந்து ஒரு விசுவாசமாக இருக்கணும். நமக்கு விசா கொடுத்து டிக்கெட் கொடுத்து நம்மளை கூட்டிகிட்டு வந்து நம்மளை வேலைக்கு வச்சுருக்காரு, அவருக்கு வந்து நம்ம துரோகம் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசுவாசத்துக்காக அவங்க வந்து வேலைக்கெல்லாம் போகலை, வேறு வேலைக்கு போகலை. இன்றைக்கி போயிருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, மாலுகள் எல்லாத்துலேயுமே எடுத்திருக்காங்க ஆள். ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து கவர்மெண்ட் வந்து பர்மனெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் சேலரி வாங்கிக்கலாம். இன்றைக்கி இருக்கும்போது ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் வந்து ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட்னு ஒன்று செட்டில்மெண்ட் அமௌண்ட் கிடைக்கும், சர்வீஸ் அமௌண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் வேண்டாம், எங்கள் முதலாளி விசா கொடுத்து எடுத்தார், அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப பேர் 30 வருஷம் 35 விசுவாசமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆளுகளை இப்போ வந்து இனி முடியாது, இந்த பாபா மாமா இறந்துட்டாங்க அப்படின்னா குவைத்தை வந்து நினச்சி பார்க்க முடியாது. இருக்கு உழைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி அதான் சொன்னால 1990 91 வாரிலெல்லாம் இங்கே இருந்து அவங்கள எப்படி தப்பிச்சு போகிறேன்னு சொல்லிட்டு எம்பசியில் கொண்டு போய் வச்சிருந்து ஜோர்டனில் ஃபஸ்ட்டு போய் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈரானில் போய் தங்கியிருக்காங்க. அங்கேருந்து ஒரு அகதி ஆட்டம் தான், அகதிகளாட்டம். அதுக்கப்புறம் வந்து நாடு கடத்தியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் தப்பிச்சு போய் தான் வந்து இந்த குவைத் நாட்டில் இன்றைக்கி வரைக்கும் ஒரு 30 வருஷம் 35 வருஷம்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க.